அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதவியில் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பமுனைய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய மிக விசேஷமான நாட்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு திருப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு விசேஷ பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போது எந்தெந்த விஷயங்களை நீங்க இந்த காலகட்டத்தில் செய்யலாம் சிறப்பு பலன்கள் கூடுதல் விசேஷம்கான என்ன தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நீங்க ஃபாலோ பண்ணலாம் இந்த மாதிரி மிக முக்கியமான உங்க வாழ்க்கைக்கு அத்தியாவசியமா அவசியம் தேவைப்படக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் கிட்டே இருக்கு ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்க் எங்ககிட்ட இருக்கு எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவை இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் உத்தரம் நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கண்ணிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் உங்க கனவுகள் நிறைவேறாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்க இந்த கால உங்கள் உங்க கனவு நனவாக போது வாழ்க்கையில் லாட்டரி சீட்டில் ஒரு பம்பர் பரிசு கிடைச்சா எப்படி இருக்கும் திடீர்னு நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா இப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான நாட்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலவிதமான பிரச்சனைகளை கண்ணிராசி அன்பர்கள் மனசளவில் சந்திச்சுட்ருக்காங்கங்கிறது தான் உண்மை ஆணிப்பூர்வமாக இவங்க எந்த ஒரு உயர் பதவியில் இருந்தாலும் சரி எந்த லெவலில் இருந்தாலும் சரி மகிழ்ச்சிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை உடைய கண்ணிராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களுக்காக ஏங்கி தவிச்சு இருப்பாங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி காதல் தோல்வி குடும்பத்துல ஏமாற்றம் மனசளவுல வருத்தம் ஒரு வாழ்க்கைய தவறா தேர்ந்தெடுத்துட்டோமோ ஒரு நட்பு தவறா போயிடுச்சோ தவறாக பழகிட்டோமோ ஒரு நல்ல நபர் அப்படின்னு நினைச்சப்ப நம்ம நினைச்சது தப்போன்னு புரிய வச்சிருப்பாங்க அவங்க ஆசைப்படுறது வேற நம்ம ஆசைப்பட்டது வேற அப்படின்னு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சிருக்கோம் ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இது மாறும் நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயம் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் புதன் பகவான் ராசியில் பிரவேசிப்பார் உங்க ராசி அதிபதி உங்க ராசியில் உச்சம் பெற்றிருக்கார் உங்க ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது அவ்வளவு விசேஷம் இன்னொன்று குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியுது என்னதான் உங்க ராசியில கேது இருந்தாலும் குருவுடைய பார்வையும் பதியுது வரக்கூடிய காலகட்டத்தில் வெகு விரைவில் அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க ராசியை வக்ரகதியில இருந்து குரு பார்க்கறது கூடுதல் விசேஷம் பாக்கிய ஸ்தானத்தில் குரு வக்ரமாகி உங்க ராசியை பார்க்கிறதும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறதும் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறதும் உங்களுக்கு அவ்வளவு விசேஷ பலன்களை ஏற்படுத்த போது இந்த இந்த உங்களுக்கு ரொம்ப இருக்கும் ஒரு விஷயம் மட்டும் அதாவது புதன் உச்ச புதன் மட்டும் இந்த காலகட்டத்துல உங்களை காப்பாத்துவாரா அப்படின்னா இரண்டாவது இன்னொரு விஷயமும் இருக்கு சுக்கரன் உங்க தனஸ்தானாதிபதி உங்க பாக்கியாதிபதி இரண்டுமே சுக்கரன் தான் அவர் இந்த ராசிக்கு பிரவேசம் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் இது இரண்டுமே உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் இந்த விபரீத ராஜயோகம் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத பண வரவு அதிகமா உண்டாக்கும் அடுத்து குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார் தொழில் தானத்தில் பத்தாம் அடக்கல செவ்வாய் இருக்கார் இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவை உண்டாக்குவாங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம் பல விஷயங்களில் உங்களுக்கு நிம்மதியும் தெளிவும் சந்தோஷமும் நிச்சயம் கிடைக்கும் இதை உறுதியாக சொல்லலாம் ஜாதக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க முதல் யோகம் மாலவிகா ராஜயோகம் இரண்டாவது இரண்டாவது பத்ர ராஜயோகம் இந்த இரண்டும் சேர்ந்து அளவில்லாத பிரச்சனைகள் என்ன மாதிரி பிரச்சனைகளா இருந்தாலும் சரி உங்க தலைக்கு மேலே எவ்வளவு பாரம் இருந்தாலும் எவ்வளவு சுமைகளை நீங்க சுமந்துட்டு இருந்தாலும் நூறு வருடம் கழித்து உங்களுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியும் இந்த இரண்டு யோகங்களும் ஏற்படுத்த போது ஆண்டுக்கு ஒரு முறை இந்த இரண்டு கிரகங்களும் இந்த இடத்துல வந்து அமரும் இந்த மாதிரி இரண்டும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்க போதுன்னா அது இந்த காலக்கடல தான் இந்த காலக்கடல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நீண்ட நாள் பிரச்சனை ஒரு கேஸ் கோர்ட்டு வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல இருக்கீங்க விடுபடலாம் ஹஸ்பண்ட் அண்ட் அதாவது உங்க கணவனோ மனைவியோ உங்களை மீறி எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அவங்க இப்ப உங்க கண்ட்ரோல்லே இல்ல நீங்க திருமணம் ஆனவரா இருந்தாலும் சரி ஆகாதவரா இருந்தாலும் சரி உங்களுடைய பந்தம் பிரிவை நோக்கி செல்லுது அப்படின்னா அதை தடுக்க கூடிய ஒரு சிறப்பாக காலகட்டம் ரொம்ப சேஃப்டியா வாழ்க்கையை வாழறதுக்கு யாராலையும் முடியாது நம்மள மீறி என்னதான் ஆன்மீகத்துல இருந்தாலும் சில பிரச்சனைகள் நம்மள தாண்டி தலைக்கு மேல போயிடுது கடுகளவு நேரம் கிடைச்சா கூட அதுல பல பிரச்சனைகள் உருவாயிடுது அதுவும் கேது உங்கள் ராசியில் இருக்கார் நிறைய கன்னிராசி அன்பர்கள் பெண்களால் பாதிப்பை எதிர்கொண்டிருப்பீங்க பெண்களால் என்ன பாதிப்பு ஏற்படும் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா உங்களை பற்றிய பர்சனல் விஷயங்கள் ஒரு நபர்கிட்ட மாட்டிக்கிறது அந்தரங்க விஷயங்கள் வெளியில் லீக் ஆகிறது நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத உங்கள் பெயரை கெட்ட பெயராக்கிறது கடன் சுமை திடீர்னு அதிகரிக்கிறது கொடுத்த பணத்துக்கு பணம் கட்ட முடியாமல் நம்ம வெளிநாடோ வெளியூர்லேயோ சென்று தலைமறைவு வாழ்க்கை வாழறது பெற்ற தாய் தந்தைய மறந்து பிள்ளைகளை பிரிஞ்சு அன்புக்காக ஏங்கி வலிமை இழந்து வாழும் ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களும் அதே மாதிரி மனசில் யாருக்கு நம்ம போராடுறோம் யாருக்காக சாப்பிட்றோம் யாருக்காக உழைக்கிறோம் நம்ம ஒரு வேலை கஷ்டப்படுறதுக்கு அவ்வளவு பிரயோஜனம் இருக்கா இப்போ காலையில் எழுந்து கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போகிறோம் ஒரு வேலையை செய்கிறோம் சம்பாதிச்சு சாப்பிடாமல் யாருக்கிட்டையோ திட்டு வாங்கி யார்கிட்டேயோ கஷ்டப்பட்டு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அதுக்கும் காரணம் என்னன்னா கேது தான் ராகுவும் ஏழாம் இடத்துல இருக்கார் நம்மளை மீறி நம்ம மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லிடுறோம் கோவப்பட்டுடுறோம் அதனால் பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் இதெல்லாம் வரும் நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணலை யாருடைய வாழ்க்கையிலையும் தலையிடலை யாருடைய பேச்சை கேட்டும் நம்ம இன்றைக்கி வரைக்கும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம தலையிடல ஒரு கர்மாவில் இருந்து மீள்வதற்கும் உங்க பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் சூரியனும் உங்க ராசியில இந்த காலகட்டத்தில் சஞ்சாரம் செய்ய போறார் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட இருக்க போறாங்க அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறலாம் தன்னம்பிக்கை பிறக்கும் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில திருமணங்கிறதே ஒரு பெரிய போராட்டமா இருக்கும் வேலை வாய்ப்பு வேலைக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு பயம் இந்த வேலையை விட்டு துரத்திடுவாங்களோ இந்த வேலையாவது நமக்கு கிடைக்குமா இந்த நாட்டை விட்டு நம்மள வெளியில் அனுப்பிடுவாங்களோ இல்ல இவங்களால பிரச்சனை வந்துருமோ அசிங்கம் வருமோ அவமானம் வருமோ நம்மள நம்ம கணவன் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அவங்க நம்மளை புரிஞ்சிக்கலனா கூட பரவாயில்ல நம்ம அம்மா அப்பாவாவது நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாத சில வலி வேதனைகளை கொட்டி யார்கிட்ட சொல்லி அழுறதுன்னு தெரியாம நிறைய பிரச்சனைகள் இன்னும் சொல்ல போனா கன்னிராசி என்பர்கள் நிறைய டிடெக்டிவ் ஏஜென்சிலாம் போய் தன்னுடைய வாழ்க்கை உண்மையிலேயே நல்லா இருக்கான்னு செக் பண்ணுற லெவலுக்கு போய் இருக்காங்க இன்னும் சொல்ல போனா வட்டிக்கு மேல வட்டி கடனுக்கு மேல கடன் வெளிநாடு போய் தப்பிக்கலாமா ஏன் இந்த அளவுக்கு நமக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கண்ணுல தண்ணி ஒரு நிமிஷம் கூட ராசி அன்பர்கள் கிடையாது இவ்வளவையும் மீறி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருமே உங்களை புரிஞ்சுக்கல இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்யணும்னா கவனமா கேட்டுக்கோங்க நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்துல நீங்க அதிகம் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தான் முருகப்பெருமானு கண்ணிராசி அன்பர்கள் உங்க அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று குறைந்தது ஒரு மணி நேரமாவது வாய்ப்பு கிடைச்சா உட்காருங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையா எடுத்து சொல்லுங்க முருகன் கண்டிப்பா இந்த காலக்கட்டத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்க கருமாவை குறைச்சிருவார் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா முயற்சி பண்ணுங்க கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்களா முயற்சி பண்ணுங்க நிச்சயமா அடைக்க முடியும் குழந்தை பாக்கியம் பெறணும் நினைச்சா மெடிக்கல் ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் சரி இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க உங்க திருமணத்துக்கான நல்ல ஒரு பாசிட்டிவான ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னால இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க ஒரு நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க ஒருத்தவங்க கிட்ட போய் பேச போறீங்க ஏன் ஒரு கடன் வாங்க போறீங்க ஒரு பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான முடிவு காணணும் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவா பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு கஷ்டங்கிறது இருக்குங்கிறத தாண்டி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு நிச்சயமா இருக்கும் உங்க பொருளாதாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும் பல பிரச்சனைகள் பல வேதனைகளிலிருந்து விடுபடுவீங்க வெளிப்படையா சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் உங்க மனசுல ஒரு முக்கியமான சுச்சுவேஷன் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது இல்லையா நீண்ட காலமா இதுக்கு தீர்வு கிடைக்குமான்னு நீங்க யோசிச்சீங்க இல்லையா அந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய சூப்பரான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பீங்க இந்த இரண்டு யோகங்களுமே கன்னிராசி அன்பர்களுக்கு அவ்வளவு ஸ்பெஷலான யோகங்களை யோக பலன்களை கொடுக்க போது இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்